உங்கள் பேர் என்ன?
ஓகே, என்னுடைய பேர், எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய பேர் சபரீஷ் சச்சிதானந்தம். கோவை மாவட்டத்தில் வசிச்சிட்ருக்கேன். பேசிக்காக ஒரு விஷயம் ப்ரௌடாக என்ன சொல்லணுன்னா, வந்து ஒரு பார்வை மாற்றுத்திறனாளி. இருப்பினும் நான் வந்து ஒரு இசையமைப்பாளராக இப்போ வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இது வரைக்கும் ஒரு 33 ஆல்பம்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக யாவும் வெல்வாள் அப்படிங்கிற ஒரு ஒன்லி டிஃப்ரெண்ட் லேபிள்கிட்ட மட்டுமே உள்ளடக்கின ஒரு ஆடியோ ப்ராஜெக்ட் நாங்கள் அது பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்கோம். So music and audio related ஒர்க்ஸை ரொம்ப இன்வால்மெண்ட்டாக நம்ம வந்து ஒர்க் பண்ணுறோம். ஸோ இப்போ என்னுடைய எய்ம் என்னென்னா, நெக்ஸ்ட் அடுத்த கட்ட செயல்பாடு நான் மட்டும் இல்லாமல் இப்போ என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்க அத்தனை பேரையும் அவங்களுடைய கலைத்துறையில் அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் டேலண்ட் இருக்குன்னு கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வரணும். ஸோ இதனுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு எய்மாக இருக்குது. Because இன்றைக்கி எஜுகேஷனுக்கு நிறைய வாய்ப்பு வந்தாச்சு, நிறைய மாற்றுத்திறனாளிகள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. வேலை வாய்ப்பும் இப்போது அதனுடைய ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. அதனுடைய இதை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சந்தோஷம். இப்போது உண்மையிலேயே நம்ம மாற்றுத்திறனாளிகள் நிறைய வேலைகளில் இப்போ பணியமர்த்தப்படுறது, இல்லை ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் போத். ஸோ அதில் கிடைக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இப்போ அடுத்த நம்ம திரும்பி பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் கலை. கலையில் யாருக்கெல்லாம் என்னென்ன டேலண்ட்லாம் இருக்கும் விதவிதமாக, அதை அத்தனையும் வெளியே கொண்டு வர வேண்டிய நேரம் இதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் என்னால் என்ன என்னுடைய மாற்றுத்திறனாளி சமுதாயத்துக்கு செய்ய முடியுமோ, ஸோ அதை வந்து என்னுடைய அத்தனை டீம் மெம்பர்ஸோடையும் சேர்ந்து, என்னுடைய அத்தனை மாற்றுத்திறனாளி நண்பர்களோடையும் சேர்ந்து செஞ்சு அவங்களுடைய கலை திறமைகளையும் வெளியே கொண்டு வந்து இந்த உலகறிய செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு aim. So I am working towards that. கண்டிப்பாக அது நடக்கும்னு நம்புகிறேன்.
சரி, இன்றைக்கி என்ன போட்டியில் கலந்துக்கிட்டீங்க? எதில் ப்ரைஸ் வாங்க?
ஆக்சுவலி நான் போட்டி கலந்துக்கல பிரதர். ஸோ நான் வந்து என்னென்னா ஸ்பெஷல் கெஸ்ட் பர்ஃபார்மன்ஸராக வந்தேன்.
எஸ். ஓ,
ஸோ 2 சாங்ஸ் பாடணும். இங்கே வந்து பெண்ணே உன்னால் முடியும்னு ஒரு சாங் பர்ஃபார்ம் பண்ணாங்க இல்லையா, அது அந்த பாட்டை வந்து மியூசிக் பண்ணது நான் தான். ஸோ அது யாவும் வெல்வாழ்னு எங்களுடைய ஆடியோ ப்ராஜெக்டில் இடம்பெற ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு நான் தான் மியூசிக் பண்ணியிருக்கேன். ஸோ கெஸ்ட் பர்ஃபார்மராக வந்தேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நிறையா வேறு வேறு டேலண்ட்ஸை பார்க்க முடியுது, அவங்களுடைய டேலண்ட்லாம் நின்று ரசிக்க முடியுது, நிறைய ஆட்கள் கிடைக்கிறாங்க எங்களுக்கு அடுத்தடுத்துங்கிற ஒரு பெரிய ஒரு உத்வேகம் கிடைக்குது brother.
Future உங்கள் பிளான் என்ன?
ஸோ that's what ஃப்யூச்சரில் இப்போ ஒரு மியூசிக் அகாடமி செட் பண்ணணும். அந்த மியூசிக் அகாடமியில் வந்து மியூசிக் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு இசையாசிரியராக பணி, இது முதல் அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு வித் அவங்களுக்கான ஒரு சம்பளம், ஒரு ஊதியத்தோட. அவங்க கற்றுக் கொடுக்க போகிறது யாருன்னா, அவங்கள மாதிரியே இசை கற்றுக்க நினச்சி முடியாமல் ஒரு வசதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அவங்களுக்குரிய ஒரு சில சேலஞ்சஸ் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு மியூசிக் கற்றுக் கொடுக்கணும். ஸோ இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பிளாட்ஃபார்மாக ஒரு மியூசிக் ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணி, ஸோ அதை அச்சீவ் பண்ண வைக்கணும். அந்த மியூசிக் ஸ்கூல் தொடர்ந்து இயங்கணும், நிறைய ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் கற்றுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு நெக்ஸ்ட் அடுத்த கட்ட எய்மாக இருக்குது பிரதர் லைஃப்பில்.
சினிமா தான் போகிற ஐடியா இருக்கா?
சினிமா ஆல்ரெடி நோக்கம்னு ஒரு படம் ஒர்க் பண்ணிட்டோம் பிரதர். அது இன்னும் ரிலீஸ் ஆகலை, waiting for the release. And கண்டிப்பாக சினிமாலையும் எங்களால் சாதிக்க முடியும்னு நம்பிக்கை உண்டு. ஏன்னா இசைக்கு வந்து பார்வை முக்கியமானு தெரியல, காதுகள் தான் முக்கியம். ஏன்னா காதுகள் கூட முக்கியம் இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா காதே கேட்காத ஒருத்தர் டீத்தோவன்னு எத்தனையோ பெஸ்ட் இது ஃப்ரேசஸ்லாம் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. காதே கேட்காத ஒருத்தர் மியூசிக் கம்போஸ் பண்ணும்போது பார்வை தெரியாதவங்க மியூசிக் கம்போஸ் பண்ண முடியாதுன்னு இல்லை, கண்டிப்பாக முடியும். ஸோ எங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைச்சால் we will give our best. டெஃபினட்டாக பண்ண முடியும் பிரதர்.
Okay.
Thank you.
Okay.
வணக்கம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ஓகே, வணக்கம். நம்ம சகாய் ஸ்பைன் ரீஹாப் ரிஹாபிலிட்டேஷன் கோவில் பாளையத்தில் இருக்குது. நம்ம ஸ்டார்ட் பண்ணது வந்து 26 முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். டாக்டர் ப்ரொஃபஸர் தாமஸ் ஜோசப் தான் ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அங்கே அப்போ ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. வருஷம் வருஷம் நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு ஈவெண்ட் நடத்துவோம். டிசம்பர் 3 வந்து மாற்றுத்திறனாளிகள், உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். ஸோ அதனால் என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது ஒரு ஈவெண்ட்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருப்போம். மேரத்தான், வீல் சேர் 42 கிலோமீட்டர்ஸ், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. நம்ம வந்துட்டு பசங்க 42 கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டுற அளவுக்கு பேலன்சிங்காக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு கலை நிகழ்ச்சி போட்டி ஸ்டார்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. முற்றிலும் வேறுபட்டதாக, மாரத்தான் இல்லாமல் கலை நிகழ்ச்சி போட்டிங்கிற பட்சத்துக்கு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம், எப்படி இருக்குன்னு ஐடியா இருக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது தான். இதில் வந்து என்ன பண்ணோம்னா, ஒரு 50க்கும் மேற்பட்ட பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து இங்கே கலந்துக்கிட்டாங்க. சென்னையிலேருந்து, கோயம்புத்தூர், அப்புறம் மயிலாடுதுறை, ஸோ அந்த மாதிரி மாவட்டங்கள், வெளி வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. 2 நாள் ஈவெண்ட் நடந்துச்சு. மொதல் நாள் வந்து ஒரு நாலு ஈவெண்ட்டும், அடுத்த நாள் ஒரு நாலு ஈவெண்ட்டும், மதியானம் 3 மணிக்கு மேலே ப்ரைஸ் செரிமனிலாம் கொடுத்தோம். நம்மளோட சீஃப் கெஸ்ட் வந்து National Federation of Blind Sadasivam sir வந்தார். ஸோ எங்களோட டீம் இருந்து இங்கே பார்ட்டிசிபேட் பண்ணுச்சு. ஸோ என்னென்ன ஈவெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா, சாங்கில் solo song, group song, so solo dance, group dance, mime, skit, mimicry மற்றும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்டல். ஸோ இதிலேருந்து கொண்டு வரனால என்ன இருக்கும் அப்படின்னா, இது சின்னதாக இருக்கிற மாதிரி இப்போ எங்களுக்கு தெரியுது. ஆனால் இது பின்னாடி பார்க்கும்போது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஏன்னா இப்போது மெடல் சர்டிஃபிகேட்ஸ் வாங்கும்போது எங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ உந்துதலாக இருந்துச்சோ, வாங்காதனால அவங்களுக்கு பயங்கர உந்துதலாக இருக்கும். இதில் ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணால் இந்த மாதிரி பல ஈவெண்ட் போகணும்னு நினைப்பாங்க. இதனால் எங்களுக்கு நிறைய லூப்ஸ் கிடச்சிருக்கு. சினி ஃபீல்டில் ஏதாவது ஒரு ஆளை கூட்டு போகிறதுக்காவது எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்த ஜட்ஜஸ் வந்து ராபர்ட் மாஸ்டர்கிட்ட பேசி, ஸோ சம்திங் எல்ஸ் போச்சு. ஸோ அவங்கள ஏதாவது ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போகிறதுக்கு எங்களோட எய்ம். ஸோ அது எது மூலியமாக நடந்தாலும் எங்களுக்கு ஹாப்பி. இந்த மூலியமாக நடக்கிறது இன்னும் கொஞ்சம் சந்தோஷம், பெரிய சந்தோஷமாக இருக்குது. Thank you.
இந்த ஈவெண்ட்டில் எத்தனை பேர் கலந்துருக்காங்க?
இதில் ஒரு 45 50க்கு மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. வேறு வேறு ஈவெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட்ஸ் கேட்டகரி, அதாவது விஷுவல் இம்பேர்ட் இருக்கவங்க, லோகோமோட்டார் அண்ட் டெஃப் அண்ட் டம்ஸ், இந்த மூணு கேட்டகரியிலேருந்து வந்து ஒரு 45லேருந்து 50 ஈவெண்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு மேலே இருக்கும் கலந்துக்கிட்டாங்க sir. Okay, thank you, thank you.
வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் கீர்த்திமான் ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா சகாய் மறுவாழ்வு முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான மறுவாழ்வு மையத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகள் தினம் டிசம்பர் 3ஐ முன்னிட்டு எல்லா வகையான மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஸ்பெஷல் சொல்லிட்டு, அதாவது ஸ்பெஷலாக அவங்களுடைய ஸ்கில்ஸை வெளியில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. கல்ச்சுரல் ப்ரோக்ராம் மாதிரி. இதில் வந்து solo dance, solo singing, group singing, group dance, special performance, இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சி வந்து மென்ஸ் உமன்ஸ்க்கு நடந்துச்சு. ஸோ இதில் நான் வந்து கலந்துக்கிட்டேன். நான் வந்து சேலத்துலேருந்து வந்து இதில் கலந்துக்கிட்டேன். சோலோ டான்ஸில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வந்து வின் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு ஈவெண்ட்டு. மாற்றுத்திறனாளிகள் தங்களுடைய திறமைகளை வெளியில் கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையில் மேலும் மேலும் வரணும்னு சொல்லிட்டு சகாய் மறுவாழ்வு முதுகுத்தண்டு மறுவாழ்வு மையம் வந்து நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி இனிஷியேட் பண்ணி இந்த நிகழ்ச்சியை வந்து மிக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கு சகாய் மறுவாழ்வு மையத்தின் சார்பாக எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி அவங்களுக்கு நம்ம பொதுமக்கள் சார்பாகவும் எங்கள் மாற்றுத்திறனாளிகள் மக்கள் சார்பாகவும் அவங்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி வருஷம் வருஷம் நடத்துறதுக்காக அவங்க திட்டமிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வருஷம் கண்டிப்பாக நிறைய மாற்றுத்திறனாளிகள் கலந்துக்கிட்டு அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you.
உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க, என்ன போட்டியில் கலந்துக்கிட்டீங்க, எது ப்ரைஸ் வாங்க சொல்லுங்கள்.
ஆ, என் பேர் செல்வ கணபதி.
உங்கள் சொல்லுங்கள்.
நான் கோயம்புத்தூர்லேருந்து வரேன். நான் வந்து கீபோர்டு காம்படிஷனில் இன்ஸ்ட்ருமெண்டல் சோலோவில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினேன்.
எப்படி நினைக்கிறீங்க உங்களை? இதுக்கு முன்னாடி எதாவது ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்களா? எங்கே கலந்து?
இதுக்கு முன்னாடி ஸ்கூல் டேஸ்லலாம் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
நான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டு இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இங்கே கலந்து என்ன என்ன இங்கே எத்தனை போட்டியில் கலந்துக்கிட்டீங்க?
இந்த ஒரு போட்டியில் தான் கலந்துக்கிட்டேன்.
எவ்வளோ நேரம் கீபோர்டு வாசிச்சிங்க?
தெரியல, 5 மினிட்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே. நான் வந்து கீபோர்டு அடித்தேன். அப்புறம் எனக்கு ப்ரைஸ் தந்தாங்க. அப்புறம் வந்து ஜாலியாக இருந்தது, எல்லாமே இருந்தது. அப்புறம்
உங்கள் பேர் என்ன, எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஒண்டிப்புதூர் பாசன் பாம்புலேச்சன்ட்டு.
என்ன பாட்டு வாசிச்சிங்க இன்னைக்கு?
வர்ணம்லேருந்து பாட்டு அடித்தேன். வர்ணம் பாட்டு அடித்தேன். ம் ம்.
வணக்கம், என்னோடய பேர் விஜயகுமார். சகாய் முதுகு தண்டுவட முறிவு மறுவாழ்வு மையத்தில் பிஆர்ஓவாக ஒர்க் பண்ணுறேன். மாற்றுத்திறனாளிகளுக்காக வருஷம் வருஷம் நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி இப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த தடவை இவங்களுக்கான கலை நிகழ்ச்சி போட்டி ஏதாவது ஒன்று நடத்தணும், இவங்களோட டேலண்ட்ஸை வெளில கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பார்வையற்றோர், வீல்சேர் மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சி போட்டி நடத்தினோம். இதில் பார்த்தீங்கன்னா 40க்கும் மேற்பட்டோர் கலந்துக்கிட்டாங்க. இதில் நிறையா பேர் வந்து சிறப்பாக பண்ணாங்க. இவங்களுக்கு இவ்வளோ திறமைகள் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ தான் எங்களாலேயே அதை அறிய முடிஞ்சிச்சு. இதை வருஷம் வருஷம் நாங்கள் கன்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக பண்ணுவோம். நன்றி.